வெள்ளை கழிச்சல் நோய்க்கு கால்நடை மருத்துவத்தில் வெள்ளைக்கழிச்சல் அல்லது சால்மோனெல்லா நோய் பொதுவாக தடுப்பூசிகள் மற்றும் நுண்ணுயிர் கொல்லிகள் பயன்படுத்தப்படுகின்றன. தடுப்பூசி மூலம் நோயை தடுக்கலாம் மற்றும் நுண்ணுயிர் கொல்லிகள் மூலம் நோயை குணப்படுத்தலாம். கூடுதலாக மூலிகை மருத்துவ முறைகளும் பயன்படுத்தப்படலாம் என்று. தடுப்பூசி வெள்ளை கழிச்சல் நோய்க்கு எதிரான தடுப்பூசிகள் பொதுவாக கோழிகளுக்கு வழங்கப்படும். இது நோய்த்தொற்றை தடுக்க உதவும். நுண்ணுயிர் கொல்லிகள் ஒரு கோழி வெள்ளை கழிச்சல் நோயால் பாதிக்கப்பட்டால் உடனடியாக ஒரு கால்நடை மருத்துவரை அணுகி நுண்ணுயிர் கொல்லிகளை பெற வேண்டும். இந்த மருந்துகள் நோயை குணப்படுத்த உதவும். மூலிகை மருத்துவ முறைகள் சில மூலிகைகள், உதாரணமாக வேப்பிலை மற்றும் துளசி, வெள்ளை கழிச்சல் நோய்க்கு சிகிச்சையளிக்க பயன்படுகின்றன. எனினும் மூலிகை மருத்துவ முறைகளை பயன்படுத்துவதற்கு முன் ஒரு கால்நடை மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது நல்லது என்று. முக்கிய குறிப்பு: வெள்ளை கழிச்சல் நோய் ஒரு தீவிர நோய், அதனால் உடனடியாக ஒரு கால்நடை மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவது அவசியம்.